அன்பர்களுக்கு வணக்கம். திருச்சி மணப்பாறையில் உள்ள நல்லாண்டவர் மாமுண்டியை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் நல்லாண்டவர் என்கின்ற மாமுண்டி. தல விருட்சம் காட்டு மின்னை மரம். ரொம்ப ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த திருக்கோயில் இது. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், உடன் பிறந்தவர்களுக்கு தொந்தரவு, கணவன் மனைவிக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், விசேஷ ஜந்துக்களால் தொந்தரவு, பெண்களுக்கு மன ரீதியாக ஏற்படும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நல்லாண்டவரிடம் முறையிட்டால் அண்ணனாக இருந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார் நல்லாண்டவர். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயிலுங்க. யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து இங்கே நல்லாண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போனால் ஒரு வாரத்திலேயே அதை சரி பண்ணிடுறாருன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் உள்ள ஏழு கருப்பண்ண சுவாமியை வேண்டிக்கிட்டால் அதிர்ஷ்டம் கைகூடும், செல்வ வளம் பெருகும், வாழ்க்கை முன்னேறும், தொழில் வளர்ச்சி, வியாபார விருத்தி, பெண்களுக்கு எந்த ஒரு மன கஷ்டம் இருந்தாலும், திருமண தடை, குழந்தை பாக்கியம், அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நல்லாண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுவார் நல்லாண்டவர். அதே போல் உடம்பு சுகம் இல்லாமல் போயிடுச்சு, ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள், நோய்வாய்ப்பட்டிருந்தால் கூட இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனால் நிச்சயம் அந்த நோயிலேருந்து குணம் பெற செய்கிறாருங்க நல்லாண்டவர். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு ஒரே வாரம் ஏழு நாளில் நிச்சயம் ஒரு தீர்வு உண்டுங்க நல்லாண்டவர்கிட்ட இருந்து வேண்டிக்கிட்டால். இது பல பக்தர்கள் சொல்லும் சத்தியமான உண்மை. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம் இது. இத்திருத்தலத்தில் சப்த கன்னிமார்கள் நல்லாண்டவரின் சகோதரிகளாக அறிவிக்கப்பட்டு மூலவருக்கு அருகில் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார்கள். இங்கு இவர்களுக்குத்தான் முதல் பூஜை. லாட சன்னாசி என்பவர் வடதேசத்து சித்தர். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு எந்த தொந்தரவும் கூடாது என்பதற்காக இவரை இத்திருத்தலத்திலேயே தங்கி அருளாசி வழங்கும்படி நல்லாண்டவர் வேண்டினார். அவரது விருப்பப்படி லாடம் பூட்டப்பட்ட நிலையில் தனி சந்நிதியில் அருள்பாலிக்கின்றார். இத்திருத்தலத்தில் இவருக்கு இரண்டாவது பூஜை, மூன்றாவது பூஜையை நல்லாண்டவர் ஏற்றுக்கொள்கின்றார். இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி நீங்கள் போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். தல வரலாறு சொல்கிறேன். மாயமானை ராமர் பூண்டிய, அதாவது சாய்த்த இடம்தான் மான்பூண்டி தலமாக விளங்குகிறது என்கின்றனர். ஆனால் இந்த பெயர் மருவி மாமுண்டி ஆண்டவர் திருத்தலமாக விளங்குகிறது. இந்த கோயிலோட வரலாறு மான்பூண்டி வள்ளல் எனும் மாவீரனோடு ஒப்பிடப்படுகிறது. மந்திர ஆற்றலும் வலிமை படைத்த வீரனாகவும் விளங்கியவர் மாவீரர் மாமுண்டியரசர். இவர் கருணை உள்ளத்துடன் இப்பகுதியில் தலைவராக நீதி ஆட்சி செய்ததுடன் கள்வர் கூட்டத்திலிருந்து மிருகங்களிடமிருந்தும் இப்பகுதி மக்களை காத்து வந்தார். ஒருமுறை இத்திருத்தலம் அமைந்துள்ள இந்த இடத்தின் வடபகுதியில் உள்ள குளத்தில் கௌமாரி, மகேஸ்வரி, பிராம்ஹி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த கன்னிமார்கள் நீராடி கொண்டிருந்தனர். அப்போது கயவர் கூட்டத்தை சேர்ந்த பலர் இவர்களை துன்புறுத்தினர். அந்த கயவர்களிடமிருந்து தங்களை காப்பாற்றும்படி அவர்கள் கதறினர். இவர்களில் கதறலை கேட்டு மாமுண்டி அரசர் உடனே குதிரை மீது வந்து அவர்களை காப்பாற்றினார். சரியான நேரத்தில் வந்து எங்களது அண்ணன் போல் காப்பாற்றினீர்கள், எனவே உங்களை நல்லண்ணன் என அழைப்பார்கள் என்று என்று நன்றி பெருக்குடன் சப்த கன்னியர் கூறினர். அன்றிலிருந்து நல்லண்ணன், நல்லாண்டவர், நல்லையா, மாமுண்டி என பல பெயர்களில் இவரை அழைக்கின்றனர். துள்ளி குதித்து ஓடிய அழகிய தங்க மாயமானை கண்டு மயங்கினாள் சீதை. அண்ணல் ராமனிடம் அதை பிடித்து தரும்படி கேட்க மானை துரத்திய ராமர் ஓரிடத்தில் அதை அம்பிட்டு சாய்த்தார். மானை சாய்த்த இடமே மான் பூண்டி தலம். பூண்டி என்ற சொல்லுக்கு சாய்த்த என்பது பொருள். மாமுண்டி சீமை என்று பழங்காலத்தில் மக்கள் இந்த இடத்தை அழைத்தனர். மாமுண்டி ஆறு ஓடி வரும் இங்கே ஆற்றங்கரையில் இரு பக்கமும் மணமிக்க மலர்களை தாங்கிய சோலை மணப்பாறை என்ற ஊரின் பெயரை இதனை ஒட்டி வந்ததாம். இந்த பகுதியில் தலைவனாக விளங்கிய மாவீரன் மாமுண்டி நீதியோடு ஆட்சி புரிந்ததோடு ஆன்மீக வழியிலும் சிறந்து விளங்கினார். பில்லி பிணி அகற்றுவதில் சிறந்த சித்தனாக திகழ்ந்தார். இதற்கு சிறப்பு வாய்ந்த மாமுண்டி சித்தன் உறையும் திருத்தலமே இந்த மாமுண்டி நல்லாண்டவர் திருக்கோயில். கோயில் சந்நிதி எழுப்பும் முன்னரே பொந்து புலி கருப்பண்ண சுவாமி இங்கே இருந்துள்ளார். இவர்தான் மாமுண்டி ஆண்டவரின் இதயம் நிறைந்த தெய்வம். மாதவம்பட்டியில் மக்கள் அச்சத்தில் ஆழ்த்திய புளியமர பொந்துக்கள் அதிகம் இருந்தன. இதனால் பயந்த மக்கள் மரத்தை வெட்ட முயன்ற பொழுது எனக்கு கோயில் கட்டி வணங்கினால் உங்கள் அச்சத்தை போக்குவேன் என அசரீரி ஒலிக்க மக்கள் அங்கே கோயில் எழுப்பி வழிபட்டனர். இப்போதான் ஒன்பதாம் தேதி கோயில் திருப்பணிகள் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஒரு மண்டலத்துக்குள்ளே நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நமக்கு பல நன்மைகள் நடக்கும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஏழு நாளில் அதுக்கு நல்லதொரு தீர்ப்பை இந்த மாமுண்டி நல்லாண்டவர் நமக்கு நிச்சயம் வழங்குவார். நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுங்க, அது மட்டும்தான் ரொம்ப முக்கியம். சைவ வைணவ சிறப்புகளை தாங்கிய திருத்தலமாக இந்த கோயில் திகழ்கிறது.
திருநீரும் துளசி தீர்த்தமும் திருவடியும் இங்கே பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் சப்த கன்னிமார்கள் நல்லாண்டவரின் சகோதரிகளாக அறிவிக்கப்பட்டு மூலவருக்கு அருகில் தனி சந்நிதியில் வீற்றிருக்கிறார்கள். சப்த கன்னியருக்கு தான் இந்த கோயிலில் முதல் பூஜை. அடுத்து லாட சன்னாசிக்கு தான் ரெண்டாவது பூஜை. மூணாவது பூஜையை தான் நம்ம நல்லாண்டவர் ஏற்றுக்கிறாரு. நமக்கு மனசு கஷ்டம், எந்த ஒரு மனசு கஷ்டம் இருந்தாலும் மனதார நல்லாண்டவரை வேண்டிக்கோங்க. அவர் நமக்கு நிச்சயம் காத்து அருள்வார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி வளம் பெறுதுன்னு நீங்களே பாருங்கள். பெரிய சுற்றுப்பிரகாரத்துடன் அமைந்த இத்திருத்தலம் அனுமதி விநாயகர், மதுரை வீரன், பரிகார தெய்வங்கள், ஏழு கருப்பண்ண சுவாமி, ஓங்கார விநாயகர், பேச்சியம்மன், பட்டத்து யானை, நல்லாண்டவர் யானை, தெப்பக்குளத்து முருகன், ஆஞ்சநேயர் ஆகியோருக்கு தனித்தனி சந்நிதிகளும் உண்டு. நல்லாண்டவருக்கு நல்லையா, ராஜகோபாலன், நல்லேந்திரன், இலக்கையன் ஆகிய திருநாமங்களும் உண்டு. காலில் விலங்கு பூட்டப்பட்டு கையில் கமண்டலமும் காலில் ஆணியால் செய்த செருப்பையும் அணிந்திருக்கும் பிரம்மச்சரிய கடவுளாக லாட சந்நியாசி சகல நோய்களையும் தீர்க்கும் வைத்தியராக திகழ்கின்றார். சித்தரான இவர் யானைமலைக்கு செல்லும் வழியில் இக்கோவிலில் உள்ள ஏழு கருப்பு பேச்சியாத்தாள் முதலிய தெய்வங்களின் ஆற்றலை கண்டு வியந்து தனது சக்தியால் அத்தெய்வங்களின் ஆற்றலை ஒரு கலயத்திற்குள் திரட்டி செல்ல முயல முத்துக்கருப்பர் இதை முறியடித்தார். பின்னர் தாம் செய்த தவறை உணர்ந்த சித்தர் லாட சந்நியாசியாக இங்கேயே முத்துக்கருப்பனின் அருகில் அமர்ந்து விட்டார். குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், கணவன் மனைவிக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், சகோதரர்களுக்கிடையே எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும், இல்லை விஷ ஜந்துக்களால் ஏதாவது தொந்தரவு இருந்தாலும், பெண்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நல்லாண்டவர்கிட்ட முறையிட்டால் ஏழு நாளில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் நிச்சயம் தீர்த்து வைப்பாருங்க. கோயிலுக்கு போகும்போது நிச்சயம் கடவுள் நமக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாருன்ற முழு நம்பிக்கையோடு போங்க. கடவுள் நம்மக்கிட்ட வேறு எதையும் எதிர்பார்க்கறது இல்லை, முழுமையான பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. நம்ம கடவுளுக்கு இதை செஞ்சோம், நம்ம அதை செஞ்சோம், கடவுள் நமக்கு இதை செய்வார் அதை செய்வாருன்னு நம்ம எந்த மாதிரி யோசிக்கவே கூடாது. நம்ம சாமிக்கு எதுவுமே செய்யலைனா கூட முழுமையான பக்தி மட்டும் இருந்தால் நிச்சயம், கடவுள் மேலே நம்பிக்கை மட்டும் இருந்தால் நிச்சயம் அந்த கடவுள் நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வெளிவரத்துக்கு ஒரு துணை புரிவார். நம்ம கூடவே இருந்து நம்ம செய்யும் அனைத்து காரியங்களுக்கும் நமக்கு கூட இருந்து துணை புரிவார் இறைவன். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். மற்றவங்களுக்கு நம்மளால் பணங்காசு கொடுத்து உதவ முடியலன்னா அவங்களுக்கு நம்பிக்கையை கொடுங்க.
அது அவங்க வாழ்க்கை வளம் பெற நிச்சயம் உதவும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து நமக்கு துணை புரிவார். உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. ரொம்ப அழகான திருத்தலம், ஒரு ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த கோயில். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்க ஒவ்வொரு சிலையும் பார்க்க நம்மளை வியக்க வைக்குது. இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு சுவாமியை மனமுருக வேண்டிட்டு வாங்க. நம்ம குறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அதை நம்ம நீங்க பெறுவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.